வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதாவது ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு வைத்த வாதம், ஏற்கனவே ஆளுநர் தரப்பு நிறையா ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. நூற்றி நாற்ப நாற்பத்தி ரெண்டாவது பவரை USE பண்ணி உச்சநீதிமன்றமே முடிவெடுக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு வந்து தமிழக அரசு சொல்லிட்டு இருக்குது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கட்சிகள், அதாவது பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, அப்புறம் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், விஜய் கட்சி, அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி, ராமதாஸ் அவர்கள், எல்லாருடைய ஒருமித்த கருத்தும் ஆளுநர் தனியாக ஒரு தனி ஆவர்த்தனம் பண்ணக்கூடாது, மாநில அரசுக்கு கட்டுப்பட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆளுநர் என்ன சொல்கிறாரு? இல்லை இல்லை, பிரிவு நூறு அதை வலியுறுத்தலை அப்படிங்கிறார். அதே பிரிவு நூறு வலியுறுத்தி இருக்கு அப்படின்னு தமிழக அரசு சொல்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னா மறுபடியும் பழைய ஒரே மேட்டரை திரும்பி திரும்பி பேசுறதுல அந்த கதை. சரி, உண்மையிலே நிலவரம் என்ன? உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது நிறைய பேர் சொன்னாங்க, நிறைய பேர் பேசுவாங்க. அதாவது வந்து stalin எகிரி அடித்த stalin, வெகுண்டு எழுந்தது திமுக, ஓடப்போகிறார் ரவி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா போட்டுட்ருக்காங்க. ஆனால் நிதர்சனமான உண்மை என்னென்னா, ஆளுநருக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு இருக்கிறதுனால ஆளுநர் வந்து அவர் தேசிய கீதத்தை அவமதிச்சுட்டு போறாரு, அதுக்கு ஒரு கேஸு, மசோதாக்களை வச்சுக்கிட்டு இருக்காரு, அதுக்கு ஒரு கேஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து அரசினுடைய கொள்கை முடிவுகளெல்லாம் எதிர்த்து பேசுகிறாரு, அதுக்கு ஒரு கேஸு. அப்போ அன்றாட நிகழ்ச்சியில் அன்றாடமாக தி தமிழக அரசு செய்யக்கூடிய எல்லா விஷயத்திலையும் மூக்க நுழைக்கிறாரு. அப்படி ஒரு பெரிய குற்றச்சாட்டு இவருக்கு மட்டும் இல்லை, பெரும்பாலான ஆளுநருக்கு இருக்கு. ஆனால் மற்ற ஆளுநருக்கும் இவருக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, ஆரிஃப் முகமது கான் அப்படிங்கிற ஒருத்தர், அவரும் அரகண்டா தான் இருந்தார். ஆனால் அவரு இவர் அளவுக்கு இவர் ரொம்ப மோசம். இவர் எப்படின்னா, அதாவது அதாவது தமிழ்நாட்டில் முதல் நாள் வந்து தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்குங்கிறார், பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம், வடகிழக்கில் இருக்கக்கூடிய மா மாணவி மாணவிகளுடைய பெற்றோர் என்கிட்ட வந்து ரொம்ப நல்ல மாநிலங்கிறாரு முதல் நாள். ரெண்டாவது நாள் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் விஷயம், பல்கலைக்கழகம் விஷயம் பெரிய பிரச்சனையாவது, கருத்தையே சொல்லலை. எப்பயும் கருத்து கந்தசாமி மாதிரி கருத்து சொல்லுவார், ஏன் கருத்து சொல்லணும்னு பார்த்தா அவரும் அதில் அவர் தான் அதனுடைய வேந்தரை நியமிக்கல, அது ஒரு மிகப்பெரிய காரணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு எதிராக பலவிதமான, அது தமிழக அரசினுடைய கொள்கை முடிவு, அவர் தந்தை பெரியாராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனாதனமாக இருக்கட்டும், வள்ளலாராக இருக்கட்டும், திருவள்ளுவராக இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயத்திலும் தனக்கென்று ஒரு கருத்தை வச்சுக்கிட்டு அதை வலியுறுத்துறார். ஏன் முக்கியத்துவம் பெறுதுன்னா ஆளுநர் மேலே நம்ம வழக்கு தொடர முடியாது. இப்படி போயிட்டு இருக்கும்போது உச்சபட்சமாக அந்த யூஜிசி பிரச்சனை வந்து அது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு தமிழக அரசு போடும்போது பெரும்பாலும் எல்லா எல்லாரும் பேசக்கூடிய எல்லாருமே ஆளுநர் பண்ணுறது தப்புன்னு தான் சொன்னோம். ஆனால் நம்ம சொல்லியிருந்தோம் ஆளுநர் பண்ணுறது தப்பு தாங்க, ஆனால் உச்சநீதிமன்றம் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க முடியும்? இப்போ நம்ம தமிழ்நாடு அரசு வைக்கக்கூடிய வாதம் என்ன? உச்சநீதிமன்றத்தினுடைய பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பிரிவு, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இல்லை இல்லை நாங்கள் அனுப்பின மசோதா அவர் அப்படியே வச்சிருக்காருல்ல, அதெல்லாம் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்களே ஒரு விஷயத்த சொல்லிடுங்க அப்படின்னு இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க நூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஆனால் என்னன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு பவரை வந்து நீங்கள் உச்சநீதிமன்றம் USE பண்ணுமாங்கிறது பெரிய கேள்விக்குறி. ஏன்?
உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறது நியாயங்களை பார்த்து நியாயங்களுக்கு ஒரு தீர்வு சொல்லக்கூடிய அமைப்பு. ஆனால் அந்த உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதியரசரையே தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய இடத்துல இருந்து மோடி அப்புறப்படுத்துறாரு. அந்த கேஸே இன்னும் நிலுவையில் இருக்குது, இன்னும் கேஸ் மூவ் ஆகல. அதுக்குள்ள வேக வேகமாக புதிய தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரை போட்டாங்க. அப்ப பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி சட்டத்தை வளைத்து விட்டது. எல்லா விதமான அதிகாரங்களையும் எல்லாற்றிருந்தும் பிடுங்கி அவங்க வச்சுக்கிறாங்க. நாடாளுமன்றத்தில் இயற்றக்கூடிய விஷயங்களை வந்து சட்டம் சட்ட சுப்ரீம் கோர்ட்டோ உயர்நீதிமன்றமோ கேள்வி எழுப்பக்கூடாதுன்னு தன்கர் சொல்றார். அப்ப இது எங்க இந்த இந்த இது வந்து எங்க கொண்டு போகுதுன்னா உச்சநீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தையே கேள்வி கேட்கக்கூடிய நிலைமையில் துணை ஜனாதிபதி சொல்றார். அப்ப இவங்க ரொம்ப தெளிவா ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அதையும் தாண்டி சந்திரசூட் அவர்கள் இருக்கும்போது இவர்களுடைய எல் இவர்களுடைய இந்த அந்த ஒரு அட்டூழியம் எல்லாம் மீறி போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ ஆளுநருக்கான வழக்கு எப்போ வரப்போகுது? ஏன்னா அந்த நிலுவையில் இருக்கக்கூடிய அந்த மசோதாக்கள் அப்படியே இருக்குது, அரசாங்கம் செயல்பட முடியல, ஏகப்பட்ட விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. இப்போ உச்சநீதிமன்றத்தில் இதில் நம்ம நம்ம ஆளுநருக்கு எதிராக பெரிய வழக்கறிஞர் படை, அதாவது என்னன்னா ஆளுநரை காப்பாற்ற வேண்டும்ங்கிறத விட ரவி அவர்கள் முக்கியம் பிஜேபி. அதையும் தாண்டி ரவி மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஆளுநர்கள் தான் பிஜேபியுடைய பலம். இந்த ஒரு தீர்ப்பு நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பிரிவை பயன்படுத்திட்டாங்கன்னா அது வந்து பிஜேபிக்கு சிக்கலாக போயிடும். ஏற்கனவே ஈடிக்கான அதிகாரிகள் பெருமளவுக்கு குறைக்கப்பட்டு ஈடியை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க உச்சநீதிமன்றம். ஆனால் ஆளுநர் மேட்டரில் மட்டும் உச்சநீதிமன்றம் ரொம்ப வரமாட்டேது. ஏன்னா ஒரு ஆளுநர் தப்பு பண்ணுறாருன்னு தெரியுது, ஆனால் தேவையில்லாமல் நம்ம ஒரு அடி அடிக்க ஆரம்பித்தோம்னா இது ஒரு தவறான முன்னுதாரணமாயிரும். ஏன்னா நாளைக்கு வந்து எல்லாரும் கேஸ் போட ஆரம்பிப்பாங்க, எல்லா கவர்மெண்ட்டும் அவங்களுக்கு ஆளுநருக்கு ஒரு பிரச்சனை நூற்றி நாற்பத்தி ரெண்டை யூஸ் பண்ணுங்க. அப்போ ஒரு முது ஏன்னா உச்சநீதிமன்றம் பல தடவை யோசிக்குது ஆளுநர் பண்ணுற. இன்னொன்றுங்க, ஒரு ஆளுநரை பார்த்து என்னங்க கேள்வி கேட்கறது? இப்போ பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆளுநராக இருக்கக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மானோ ரோஷம்லாம் சொல்லுவாங்கல்ல, அப்படின்னு அந்த வார்த்தை யூஸ் பண்ண வேணாம். நேர்மைக்கு கட்டுப்பட்டவர்கள் ஓரளவுக்கு நடுநிலையாக இருப்பாங்க. ஆனால் இங்கே இன்னைக்கு என்னன்னா வெளிப்படையாக பிஜேபியோட உறுப்பினர் கார்டு மட்டும்தான் இல்லை, மற்ற எல்லா வேலையும் பண்ணுறாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தையிலிருந்து எல்லா வேலையும் அங்கே தான் நடக்குது. நம்ம சொல்கிறாங்க சங் பரிவாருங்கிறோம், அவருடைய கொட்டம் அதிகமாகி போச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் தமிழ்நாடு ஆளுநர் எடுத்துக்கோங்க, அவருடைய சாதனைன்னு பார்த்தீங்கன்னா நிறையா சிதம்பரம் தீட்சிதர்களுக்கு ஆதரவாக பேசுகிறாரு, அவங்க வந்து குழந்தை திருமணம் நடத்தி வைக்கிறேன்னு வேற சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருக்கா ரமேஷுங்கிற கருக்கா வினோத் அவர் வந்து என்னோட இருந்து பெட்ரோல் குண்டு போட்டு அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. சின்ன அதாவது ஒன்றுமே இல்லாத விஷயத்த ரொம்ப பூதாகரமாக ஆக்கிட்டு இருக்கார். தமிழ்நாடு அரசை வந்து டேமேஜ் பண்ணணும், டேமேஜ் பண்ணுங்க. நான் என்ன சொல்கிறோம், நீங்கள் தப்பு பண்ணாங்கன்னா நீங்கள் என்ன வேணா கேளுங்க. இப்போ வந்து இந்த இந்த இது இந்த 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 ஏரியா வந்து அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஒரு மினி எமர்ஜென்சி அப்படின்னு இவர் சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் தான் இந்த கவர்மெண்ட்.
கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி எப்படி இந்த வார்த்தையை சொல்லுவீங்க? அது கூட்டணி கட்சி சொல்லலாம், எதிர்கட்சி சொல்லலாம் சார், நீங்க எப்படி சார் சொல்லுவீங்க? நீங்களும் இந்த அரசாங்கத்தின் ஒரு அங்கம். அது அவர் வந்து அதில் பட்டும் படாமலும் இருக்கார். பிஜேபி ஆட்சி இருந்தால் ஒரு மாதிரி, மற்ற ஆட்சி இருந்தால் ஒரு மாதிரிங்கிறது சரியான. இப்போ என்ன என்ன வருத்த கொடுக்கல, உச்சநீதிமன்றம் என்ன பண்ணும்? எல்லாரும் சொல்றாங்களா நூத்தி நாற்பத்தி ரெண்டை வந்து உச்சநீதிமன்றம் பிரயோகப்படுத்தும்னு. ஆனால் இப்போ அண்மையில் வரக்கூடிய தகவல் என்னன்னா, இல்லை இல்லைங்க, பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா உச்சநீதிமன்றம் வந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டை பிரயோகப்படுத்தி படுத்தாது அப்படிங்கிறனால தான் ஆளுநர் இந்த அளவுக்கு பண்றாரு. மத்திய அரசுடைய ஒன்றிய அமைச்சருடைய துஷார் மேத்தாட்டையும் பேசிட்டாங்களாம். அவர் தரப்புலேருந்து வரக்கூடியதான் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டாங்க, நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் பக்கா பார்த்து பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு. அப்போ ஆளுநர் வந்து இதே மேல் தான் தொடரப்போகிறார். வரக்கூடிய தீர்ப்பு எப்படி வரும்? இல்லைங்க நாங்கள் வந்து இதெல்லாம் இப்போ பார்த்தோம், மறுபடியும் நீங்கள் வந்து அரசாங்கத்தோட பேசுங்க. ஏற்கனவே அந்த ஆளுநரை வந்து அரசாங்கத்தோட பேச சொல்லியாச்சு, அவர் பேசினாரா? அப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு ஆளுநரும் பேச்சுவார்த்தைக்கு நடத்த வேண்டுங்கிறாங்க. ரெண்டு பேரும் இது வரைக்கும் பேசலை. எவ்வளவு தைரியமா பேசாம உச்சநீதிமன்றம் போய் எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுக்கும் போது ஆளுநர் சொல்றாரு, இல்லை இல்லை இந்த அதிகாரம் எனக்கு இருக்குங்கிறார். இவங்க தமிழ்நாடு அரசு இல்லைங்கிறாங்க. இந்த ரெண்டுக்கு நடுவுல இப்போ இந்த இவங்க இருக்குங்கிறாங்க இல்லைங்கிறாங்க. ஈஸியாக முடிவெடுத்திருக்க முடியாத உச்சநீதிமன்றம் ஏன் இவ்வளோ லேட் பண்றாங்க? உச்சநீதிமன்றம் நினைக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியுது நிறைய அவர் தப்பு பண்றாரு. எத்தனை தடவைங்க ஒரு ஆளை திட்டுறது? ஏங்க நீங்க பண்றது தப்பு, நீங்க ஆளுநர் மாளிகையில் உட்காந்துட்டு என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? மசோதா வந்தா ஒன்னா உங்களுக்கு திருப்பி அனுப்புங்க, இல்லைன்னா உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா முதல்ல திருப்பி அனுப்பணும். அப்படியே வச்சுட்டு இருந்து கடைசியாக உச்சநீதிமன்றம் கேட்ட கேட்கும் போதும் தெரிஞ்சவொடனே ஜனாதிபதிக்கு அனுப்புறது எந்த விதத்தில் நியாயம்? ஆஸ் சூன் as possible அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இதான் அர்த்தமான்னு கேட்குறாங்க. அதுக்கும் ஆமாங்க அப்படிதாங்க, நான் அப்படிதாங்க எனக்கு வந்து நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அப்புறம் அதையும் தாண்டி ஒருத்தர் சொல்றாரு, நான் என்கிட்ட வந்து ஒரு ஒரு மசோதா வந்து அந்த மசோதாவை நான் வந்து அமைதியாக வச்சிருந்தேன்னா அதை ஏற்றுக்கொள்ளலைன்னு அர்த்தங்கிறார். அது எப்படி சரியாவாதமாக இருக்க முடியும்? அப்போ உச்சநீதிமன்றத்துக்கு தெரியுது, ஏங்க ஒரு ஒரு மசோதா உங்ககிட்ட வருது, உங்களுக்கு பிடிக்க ஒப்புதல் இல்லைன்னா திருப்பி அனுப்பிடணும். இப்போ நம்ம இது நம்ம ரம்மி, ஆன்லைன் ரம்மி, அதுக்கு என்ன சொன்னீங்க காரணம்? இதை நான் ஒப்புதல் கொடுத்தாலும் நீதிமன்றத்தில் அடி வாங்கிடும், ஏன்னா நீங்கள் இங்கே தடை பண்ணுறீங்க, நிறையா மாநிலத்தில் அது இருக்குது, அதை ஒன்றும் தடுக்க முடியாதுன்னு சொன்னீங்க. அதாவது ஒரு வேல்யூபிள் காரணம்னு வச்சுக்கோங்க. ஆனால் மற்றதுக்கு இப்போ இந்த மினிஸ்டர் வீரமணி அவர்கள் மீதான கோப்பை வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் வந்து உங்களை வந்து ப்ரொசீட் பண்ண சொல்லுது, ப்ரொசீட் பண்ணல. உச்சநீதிமன்றம் போகும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கோப்பு வந்து என் மாளிகைக்கே வரலங்கிறார். அது எப்படி வராமல் இருக்கும்? அப்போ தான் நம்ம கேட்டோம், ஒருவேளை ஆளுநர் மாளிகை இன்னொன்று இருக்கா? ஏன்னா இப்போ நிறைய ஃபோர்ஜரி வந்துருச்சுங்க. அப்போ ஆளுநர் மாளிகை இன்னொருத்தர் போட்டு ஆளுநர் ரவிங்கிற பேரில் இன்னொருத்தர் அந்த கோப்பை வாங்கிட்டாரா? ஒன்றும் புரியல. இப்படி போயிட்டு இருக்கும்போது உச்சநீதிமன்றத்தில் போய் சொல்றாரு, எனக்கு இந்த கோப்பு வரலங்கிறார். இப்போ தமிழ்நாடு அரசு என்னதான் பண்ண முடியும்? நம்ம தொடர்ந்து சொல்றோம், திமுக மேல நமக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்குதுங்க. ஆனால் ஆளுநர் அவர்கள் பண்றது ரொம்ப தப்பு. என்னன்னா கட்டுப்படுத்த வேண்டிய யாருமே கட்டுப்படுத்தலை. ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த அம்பேத்கர் அவர்கள் எல்லாரும் ஒவ்வொருவருக்கும் ஒரு சட்ட பாதுகாப்பு கொடுத்துருக்காரு. அவங்க என்ன நினைச்சாங்க, இப்போ இங்கே முதலமைச்சராக வரவர், பிரதமராக வரவர், இவங்கெல்லாம் வந்து ஏதாவது வந்து சட்டத்துக்கு புறம்பாக நடந்தால் ஒரு விசேஷமாக நடுநிலையாக இருக்கக்கூடிய மரியாதை உள்ள ஒரு நபர் ஆளுநர் பொறுப்பில் இருப்பார், அவர் நம்பினார் இருப்பாருன்னு. அப்போ அவர் நல்ல நியாயமான தீர்ப்பை கொடுப்பாருன்னு நினைச்சாங்க. அது இல்லைங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. இன்னொரு உதாரணத்தையும் சொல்கிறோம். முந்நூற்றி எழுபது ஆர்டிக்கல் வந்து நம்ம நாட்டில் வந்து காஷ்மீர் இணையும் போது நேரு அவர்களும் காந்தியார் அவர்கள்ட்டையும் ஜின்னா சொன்ன வார்த்தை, நான் இணையலைன்னாங்க. நீங்கள் இணைங்க, காஷ்மீர் இணைங்க, நாங்கள் உங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்குறோம், நீங்கள் விரும்பும் வரை அது தொடரும்னு சொல்லிட்டு காந்தியார் அவர்களும் நேரு அவர்களும் சொன்னாங்க. அப்போ ஜின்னா சொல்றார், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லவங்கங்க, பின்னாடி வரவங்க தப்பு பண்ணிடுவாங்கன்னு. இல்லை, முந்நூற்றி எழுபது ஆர்டிகளை யாரும் எடுக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அதை மோடி எடுத்த துரோகம் பண்ணாரா இல்லையா? அது இன்னும் உச்சநீதிமன்றத்தில் பெண்டிங்கில் இருக்குது. என்ன நியாயம்? அப்போ நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி நீதிமன்றங்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டிய பார்த்துட்டு இருக்க நீங்களே சொல்லுங்க, ஆளுநர் இவ்வளோ அனிச்சாட்டியம் பண்ணுறாரு, இதுக்கு வலு ஒரு கண்டனம் ஏன் நீதிமன்றத்தால் தெரிவிக்க முடியலன்னா அதற்கு இருக்கக்கூடிய சட்ட பாதுகாப்பு. மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஆனந்த போஸ் அவர்கள், அங்கே ஒரு பெண் வந்து அவர் மேலே பாலியல் பிரச்சனை சொல்கிறாங்க, அதுக்கு மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஒன்றுமே புரியல. எங்கே போய் எங்கே போய் என்னதான் பண்ணுறது? இது வந்து எங்கே போய் முடிய போகுது? இப்போ நூற்றி நாற்பத்தி ரெண்டு பிரிவை வந்து உச்சநீதிமன்றம் பயன்படுத்துமானா நான் வேணா உங்கள் திருப்திக்கு சொல்லலாம், இல்லை இல்லை stalin சூ சூப்பராக பேசுகிறாரு, அதை வந்து உச்சநீதிமன்றம் கேட்டு ஆளுநர் கடுமையாக தண்டிக்க போகுது. ஒன்றும் நடக்காது. கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து தமிழக அரசு கொடுத்துருக்குது. நம்ம இதுவே லேட்டுங்கிறோம். முன்னாடி வந்த ஆரம்பத்திலே அவருக்கு கண்டனம். அதையும் தாண்டி இன்னொன்று எல்லாரும் சொல்கிறாங்க, சார் உங்ககிட்ட அதிகாரம் இருக்கா? தமிழ்நாட்டுக்கு அதிகாரம் இருக்கா? தமிழ்நாட்டில் தானே மின்துறை இருக்குது, குடிநீர் வடிகால் வாரியம் இருக்குது, அங்கே வேலை செய்கிறவங்களாம் உங்கள் ஸ்டாஃப் தானே, தமிழக அரசு ஸ்டாஃப் தானே. வில்சன் மிரட்டுறாருல, ஏங்க சங்கிகள் மாதிரி நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளத்தை கட் பண்ணுவோம், கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னாரு. சம்பளத்தை கட் பண்ணுங்க சார், நீங்கள் நினச்சா பண்ண முடியாதா? அதை விட இன்னொன்று சொல்கிறோம், கரெக்டாக தேதியில் சம்பளம் போகுது, ஏன் ஒரு பத்து நாள் கழிச்சு போட்டால் என்ன பண்ணுவீங்க? அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அதாவது சில விஷயத்தை நம்ம வந்து அதிரடியாக தான் சார் பண்ணி ஆகணும். மக்களுக்கு அவ்வளோ கோவம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் சங்கிகளாக மாறிவிட்டார்கள்னு வில்சன் அவர்கள் சொல்றாரு, திமுக எம்பி என்ன சொல்றாரு, இங்கே இருக்கக்கூடிய ஆளுநருக்கு வந்து சங்கி மாதிரி இருக்கார், அவருக்கு நிறைய பேர் துணை போயிட்டு இருக்கீங்க, நீங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப்னு மறந்துடாதீங்கிறாரு. அதான் வெளிப்படையாக சொல்லுவாங்களே, இதே மற்ற கவர்மெண்ட்டாக இருந்ததுன்னா கலைஞர் அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள்லாம் இருந்தாங்கன்னா இந்நேரம் கரண்ட்டையும் தண்ணியும் கட் பண்ணி விட்டுருவாங்க. அங்கே போகிற குழாயை உடச்சிட்டா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் பண்ணுறீங்களா தமிழ்நாடு அரசுக்கு எவ்வளோ துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்க, உண்டா இல்லையா? என்னங்க ஒரு பல்கலைக்கழக விஷயத்தெல்லாம் இவ்வளோ பண்ணீங்கன்னா படிக்கிற பசங்க எப்படிங்க படிப்பாங்க? இதே மாதிரி தான் பட்டமளிப்பு விழாலாம் இந்த மாதிரி தான் பண்ணார். இவர் பண்ணுற ஒரு விஷயத்தினால திமுக வந்து அவ்வளோ திமுகவுடைய தவறுகள் எல்லாம் மறைக்கடிக்கப்பட்டு திமுகவுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைச்சிருது. நம்ம மறுபடியும் சொல்லிட்டோம், திராவிட மாடலுக்கு எதிராக நம்மளுடைய குரல் அது வேற மாதிரி போயிடும். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா ஸ்டேட் பண்ணுறது நல்லதுதான். இந்த யூஜிசி விஷயத்தில் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலமே ஒத்துக்காது. அப்போ உச்சநீதிமன்றத்தில் எப்போ வரப்போகுதுன்னுலாம் பேசிட்டு இருக்கும்போது நம்ம கிடைக்கிற தகவல் அநேகமாக ரெண்டு மூணு வாரத்தில் வந்துடும். வரும்போது உச்சநீதிமன்றம் பெருசாலாம் நடவடிக்கைலாம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. அந்த தைரியத்தில் தான் ஆளுநர் இருக்காரு. அநேகமாக அடுத்த வாரம் டெல்லிக்கு போவார் பொழுது. அதனால் ஒன்றும் புரியவில்லை. ஆளுநர் அப்படிங்கிறவங்களுடைய அதிகாரத்தை குறைத்தால் மட்டும்தான் அவருக்கு இருக்கக்கூடிய சட்ட பாதுகாப்பை விலக்கினால் தான் கொடுக்கும். மறுபடியும் சொல்கிறோம், முதல்ல வந்து காந்தியார் அவர்களும் நேரு அவர்களும் காமராஜர் அவர்களும் மூதறிஞர் ராஜாஜி அவர்கள், இந்த மாதிரி உத்தமமான தலைவர்கள், தந்தை பெரியார் அவர்கள், இவர்கள் மாதிரி உத்தமமான தலைவர்கள் இருக்கும்போது போட்ட சட்டம், அண்ணல் அம்பேத்கர் போட்ட சட்டம். இன்னைக்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் அப்படி இல்லை. மனிதன் மாறிவிட்டான், மனத்தை மதத்தில் ஏறிவிட்டான் அப்படின்னு ஆயிட்டாங்க. இப்போதும் அந்த அந்த சட்ட பாதுகாப்பு இருந்தால் ஆளுநர் தன்னுடைய இஷ்டப்பட்டதுக்கு எல்லாம் பண்ணுவார். இது மாநில சுயாட்சிக்கு ஆபத்து. மத்திய மாநில அரசுகள், உச்சநீதிமன்றம் இது காது கொடுத்து கேட்க வேண்டும் நம்புகிறோம். இதுதான் வெகுஜன மக்களின் எண்ணம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.